Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Mano Thangaraj நீக்கப்பட்டதின் பின்னணி என்ன? 2021 திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் சாமு நாசர் பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பின்னர் அமைச்சரவையிலிருந்து நாசர் நீக்கப்பட்டதை அடுத்து Mano Thangaraj தகவல் தொழில்நுட்பத்திலிருந்து பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது அமைச்சரவை மாற்றத்தில் ராஜா கண்ணப்பனுக்கு பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். 3 ஆண்டுகளில் 3 அமைச்சர்களை சந்தித்த துறையாக பால்வளத்துறை இருக்கிறது. மனோ தங்கராஜை அமைச்சரவையிலிருந்து நீக்கியது முற்போக்காளர்கள் மத்தியில் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதே நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகளும் அனுசரித்து போகாமல் இருந்ததுதான் Mano Thangaraj மீது புகார்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவருக்கு கொடுக்கப்பட்ட பால்வளத்துறையை பொறுத்தவரை ஆவின் வளர்ச்சி என்பது எதிர்பார்த்த அளவில் இல்லை என்பது அவர் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டாகும். மனோ தங்கராஜின் மகனின் அரசியல் ஆட்டம் மாவட்டத்தில் அதிகரித்து உள்ளதாகவும் அவர் மீது புகார் எழுந்துள்ளது. குமரி மாவட்டத்தில் RSS model என்பதால் திராவிட மாடலாக மாற்றியவர் Mano Thangaraj. மோடிக்கு எதிராக 108 கேள்விகள் என்ற புத்தகம் எழுதிய Mano Thangaraj கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராடியவர். கன்னியாகுமரி நெல்லை பகுதியில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு அதானி துறைமுகத்துக்கு கொண்டு செல்வதை எதிர்த்து பெரும்பான்மை குவாரிகள் மூட நடவடிக்கை எடுத்தவர் என அவருக்கு சாதகமாக பேசுபவர்கள் அதிகம் உண்டு. பிரதமர் மோடியையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்து கார்ட்டூன் வெளியிட்ட Mano Thangaraj முதல்வர் தலையிட்டதின் பெயரில் அந்த படத்தையும் நீக்கி மன்னிப்பு கேட்டார் Mano Thangaraj. தீவிர பாஜக எதிர்ப்பாளரான இவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என தமிழக பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. மனோ தங்கராஜிடமிருந்து அமைச்சர் பதவி பறிப்பு என்பது அவருக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என தமிழக பாஜக பிரமுகர் அமர் பிரசாத் ரெட்டி தெரிவித்துள்ளார். Mano Thangaraj பதவி நீக்கம் மட்டும் பல்வேறு கோணங்கள் அரசுக்கு எதிராக விவாதிக்கப்பட்டு வருகிறது. தீவிர திமுக உடன்பிறப்புகளும் மனோ தங்கராஜின் பதவியிறக்கத்தை ரசிக்கவில்லை. எங்கோ திமுக பாஜகக்காக ஒரு சிலரை இழக்கிறதோ என மனப்பான்மையும் வருகிறது. முன்பு பாஜக பிடிஆரை பதவியிறக்கம் செய்ய வேண்டும் என திட்டமிட்டு பணியாற்றியது, மனோ தங்கராஜுக்கும் திட்டமிட்டு பணியாற்றியது, செந்தில் பாலாஜிக்கும் பணியாற்றியது. இதற்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஸ்டாலின் இசைவு தருகிறாரோ எனதான் மனோ தங்கராஜின் விஷயத்தில் நாம் கணிக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி எந்த பெரிய தவறையும் Mano Thangaraj செய்யவில்லை. பாஜகவை தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர் தான் Mano Thangaraj. அதற்காகத்தான் அவருக்கு இந்த பதவியிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறதோ என்ற ஐயம் திமுக உடன்பிறப்புகளுக்கும் அரசியல் வல்லுநர்களுக்கும் திரைமறைவில் திமுக ஏதேனும் செய்து கொண்டிருக்கிறதா என்பதை பார்க்க தோன்றுகிறது. குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ponmudi ஆளுநரோடு மல்லு கட்டி கொண்டிருந்தார். அவரையும் ஆளுநரோடு மல்லுக்கட்ட வேண்டாம் என சாந்தப்படுத்தும் வேலையாகத்தான் அவருக்கும் வனத்துறை பதவி கொடுத்து ஆளுநருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் பார்த்து கொண்டு வரும் ஒன்றை ஆண்டு காலம் எந்த சச்சரவுகளும் இல்லாமல் மத்திய அரசோடு அவ்வப்பொழுது இசைந்து ஆட்சி நடத்த திமுக அரசு முடிவெடுத்து விட்டதோ என்ற ஐயம் ponmudi மற்றும் mano thangaraj விஷயத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதை வருங்காலத்தில் போக்க வேண்டிய கடமை திராவிட மாடல் அரசின் நாயகன் மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கிறது. பார்க்கலாம், போக போக எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.